ஒருவர் தூய்மையாக இப்படி தௌபா செய்து அல்லாஹ்வுடைய பாதைக்கு வந்து விட்டால், அல்லாஹ்வுடைய பாதைக்கு வந்து விட்டால் அவருடைய தௌபாவும் இந்த அமைப்பில் அத்தௌபத்து நசூஹ் தூய்மையான தௌபாவாக அமைந்து விட்டால் அவர் அடுத்த கட்டத்துக்கு போவார். ஆன்மீக அவருடைய ஆன்மீக பாதையில் பயணத்தில் இரண்டாவது மைக்கலுக்கு போவார். சரி, அதுக்கு பேர் வராது.
அமல் செய்யறதுக்கு
இல்ல இல்ல, இது அமல் தான். அமல்கிட்ட இது ஒரு பகுதியை சொல்லிக் கொண்டு போறோம், இன்னொரு பகுதி அங்கால போறோம்.
ஓ தௌபா.
தௌபாவுக்கு அடுத்தது வரா என்ற மக்காமுக்கு வருவார். இது ஒரு மக்காம், இது ஒரு நிலை, இது ஒரு மக்காம், ஒரு நிலை. வரா என்ற நிலைக்கு வருவார். இதுக்கு நாங்க சொல்லுவோம் பேணுதல் என்று சொல்லுவோம். பேணுதல் இது இயல்பாக வரும். உண்மையிலே ஒருவர் தௌபா செய்தால், அல்லாஹ்வின் பக்கம் வந்தால், அல்லாஹ்வின் பாதைக்கு வந்தால், திரும்பினால், பாவங்கள் விடுபட்டால் அவர்கிட்ட என்ன வரும்னா வர என்ற பேணுதல் வரும். பேணுதல் இயல்பா வரும். அதுக்கு பேர் வரா, வாவ் ரா ஐ, பேணுதல் வரும். அதாவது தனது தௌபா பாழாகிவிடக் கூடாது, தனது தௌபா வீணாகிவிடக் கூடாது, முறிந்து விடக்கூடாது என்பதற்காக அவர் எப்போதும் கவனமாக இருப்பார். பேணுதலாக இருப்பார். அதான் பேணுதல். எந்த அளவுக்கு என்றால் எந்த ஒரு பாவமும் நடந்துவிடக்கூடாது, எந்த ஒரு தவறும் நடந்துவிடக்கூடாது, எந்த ஒரு தப்பும் செய்துவிடக் கூடாது, சந்தேகத்திற்குரிய விஷயங்களை கூட செய்துவிடக் கூடாது என்ற பயம் வரே வரும். தௌபா முடிஞ்சால் மறுவ எங்க போய் விடுவோம்? சைத்தான பாதையில போய் விழுந்துருவோமே. எனவே இந்த தௌபாவை மெயின்டைன் பண்றதுக்காக அவர் எப்போதும் எப்படி இருப்பார்? மிக கவனமா இருப்பார். இது சரியா, பிழையா, ஹக்கா, பாத்திலா, நன்மையா, தீமையா, அனுமதிக்கப்பட்டதா, அனுமதிக்கப்படாததா, குற்றமா இல்லையா என்பதை எப்போதும் பார்த்து கொண்டிருப்பார். ஏன்னா அவருடைய தௌபா இல்லாத போது பாழாயிரும். அவருடைய பார்வையால, கேள்வியால, பேச்சால, உள்ளத்தால, நடத்தையால, ஏதாலும் எந்த ஒரு தவறும், எந்த ஒரு தப்பும், எந்த ஒரு பிழையும், எந்த ஒரு பாவமும், எந்த ஒரு குற்றமும், எந்த ஒரு அத்துமீறலும், எந்த ஒரு வரமீறலும் நடந்துவிடக் கூடாது என்பதில் கவனமா இருப்பார். இது லொஜிக்கலி நடக்கிறது. நான் சொ- இந்த தௌபா இல்லாட்டி பாழா போயிருமே, முறிஞ்சு போவோமே, முறிஞ்சு போனா திரும்ப அங்க போய் விழுந்துருவோமே. அப்ப உண்மையிலே ஒருவன் தௌபா செஞ்சுட்டா என்றால் அவர்கிட்ட வராது வந்துடும், பேணுதல் வந்துடும். ரொம்ப கவனமா இருப்பார் அவர்.
பேணுதல் வந்தா என்ன நடக்கும்? பேணுதல் வந்துச்சு, இந்த பேணுதலை மெயின்டைன் பண்றாரு. இப்ப பேணுதல் வந்தா விரும்பியோ விரும்பாமலோ இவர் ஹராம்களை தவிர்க்க ஆரம்பிச்சிருவார். இல்ல ஹராம் பாவம் என்று விட்டுருவார், சந்தேகத்துக்குரிய விஷயம் என்று விட்டுருவார், குறைஞ்ச சிறிய பாவம் என்று விட்டுருவார், இதை கொமிட் பண்ணாமிக்கு நல்ல மட்டும் விட்டுருவார். விட்டுற நேரம் என்ன பிரச்சனை வரும்? உதாரணமா செய்யற தொழில் ஹராம் என்று விடுவார், இந்த வருமானம் ஹராம் என்று விடுவார், இந்த உழைப்பு ஹராம் என்று விட ஆரம்பிச்சிருவார். இங்க ஒரு பிரச்சனை வரும். இவர் விரும்பிய விரும்பாமலோ பற்றற்ற நிலைக்கு வரணும். உப்பு துணியா உலக ஆசை குறையணும், குறைஞ்சா தானே விடலாம். யாரும் ஈவன் காஃபிர் கூட, பெரும் பாவிகள் கூட நீங்க சொல்லாதீங்க அவர் சும்மா சந்தோஷமா தான் பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறார். எல்லாருக்கும் குற்ற உணர்வுக்கு கில்ட்டி கான்சியஸ் இல்லாத மனித உலகத்தில் இல்ல. அதான் மதுபானம் விற்க கூடாது என்று சொல்றது முஸ்லீம் மட்டுமல்ல, காபிருக்கும் தெரியும், குடிக்கவும் படாது விற்கவும் படாது. ஏன் நியாயம் இது? ஆள எத்தனை குடிகள் கெடுது, இந்த குடியால கெடுது, எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு கிரைம்ஸ், எவ்வளவு குற்றச்செயல் எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்ப குடிக்கிறவனும் என்ன செய்ய அடிமையா போகணும்னு குடிக்கிறான் குற்ற உணர்வோட. விற்கிறவனும் இருக்குது லாபமான வியாபாரம் இதான் இருக்குது விற்கிறான். யாரும் சொல்றல புனிதமான ஒரு காரியத்தில் நான் ஈடுபட்டு இருக்கிறேன். ஒரு வைன் ஷாப் நடத்துறவர் சொல்லுவாரா வந்து, பாருங்க நீங்க எல்லாம் எவ்வளவு புனிதமான ஒரு காரியம், நீங்கள் எப்படி ஒரு புனிதமான பள்ளி ஈடுபட்டிருக்கிறீங்களோ தவா சென்டர்ல நானும் வைன் ஷாப்ல அப்படியான ஒரு காரியம் இப்ப எவ்வளவு சொல்லுவானா? அப்படி சொன்னா பாவம் அவருக்கு சோம்பு இல்லைன்னு சொல்லி அவருக்கு மருந்து செய்வார். யாருமே சொல்ல போறது இல்லை, அப்படி ஏற்றுக்கொள்ள போறது இல்லை. எனவே இப்ப என்ன நடக்கும்டா, நாம விட ஆரம்பிப்போம், ஹராத்துகளை தவிர்க்க ஆரம்பிப்போம். தவிர்க்க ஆரம்பிக்கும் போது இயல்பாகவே நம்மிடம் வரும் வர வேணும் ஜுஹுத். ஜுஹுத் ஜுஹுத் பற்றற்ற நிலை, உலக ஆசை இல்லாத நிலை. நமக்கு வேணாம், நமக்கு பெரிய வீடு வேணாம், சின்ன வீடு போதும். நமக்கு பெரிய வாகனம் வேணாம், இந்த சாதாரண வாகனம் போதும், இல்லாட்டி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் போதும். நமக்கு இந்த ஆடம்பர பொருட்கள் வேணாம், ஏன்னா இதை நாம மோகேஜுக்கு வாங்க வேண்டியிருக்கும், அல்லது கிரெடிட் கார்டுக்கு வாங்க வேண்டியிருக்கும், இல்லாட்டி வட்டியோட சம்பந்தப்பட்டதா இருக்கும். எனவே அப்ப வானம் என்று சொல்ற மனநிலை எப்படி வரும்? தேவையில்லைன்னு சொல்லி இருக்கிறத கொண்டு போதுமாய் கொள்வோம். ஜுஹுத் வந்தா மட்டும்தான், பற்றற்ற நிலை வந்தா மட்டும்தான். நமக்கு இந்த தொழில் வானம், நல்ல வருமானம் உள்ள தொழில், அங்க ஹலா ஹலாலுக்கு போனா இந்த அளவு வருமானம் கிடையாது, பரவாயில்லை, ஐநூறு பவுன்ஸ் கிடைக்கிறத விட முன்னூறு பவுன் தான் கிடைக்கும், பரவாயில்லை. இந்த போறதுக்கு அவர் எந்த நிலைக்கு வருவான்? ஜுஹுத். இப்ப வரவு வந்தால், பேணுதல் வந்தா கட்டாயம் அவர்ட்ட என்ன வரும்? இந்த பற்றற்ற பற்றற்ற நிலை.
பற்றற்ற நிலை, பற்றில்லாத நிலை. பற்று, பற்றுண்டா என்ன? ஈடுபாடு. அதாவது ஹுப்பு துனியா, உலக ஆசை அற்ற நிலை. உலக ஆசை, உலக வாழ்க்கை துறக்கிற நிலை அல்ல. உலக வாழணும், உலக ஆசை இல்லாத நிலை,
பெரிய கார் வாங்க.
பற்றற்ற நிலைன்னு சொல்லுவோம். ஜுஹுத் இது பற்றியெல்லாம் விரிவா வழங்கப்படுது. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலங்கள்ல நீங்க அதுக்கான விளக்கங்களை பெறணும். இதெல்லாம் தனித்தனி சப்ஜெக்ட். ஆனா நான் அந்த தேடுறதுக்காக நீங்க தொடர்ந்து படிக்க வேண்டும் என்றதுக்காக சொல்றேன். இது இயல்பா வரும். தௌபா வந்தால், உண்மையான தௌபா அமைந்தால் இயல்பாக என்ன வரும்? வரா என்ற பேணுதல் வரும். பேணுதல் வந்துட்டால் பேணுதலுக்காக நீங்க பலதை விட ஆரம்பிச்சிருவீங்க. விட ஆரம்பிக்கிற நேரம் விரும்பி விரும்பாமலும் நீங்க ஜாஹித் ஆயிருவீங்க, பற்றற்றவராக, உலக ஆசை அற்றவராக மாறுவீங்க. மாறுற நேரத்துல இப்ப எது வந்துட்டு இப்ப முதலாவது தௌபாவா? ஆஹ் தௌபா வந்தாச்சு. ரெண்டாவது ஆஹ் வரா வந்தாச்சு. மூணாவது ஜுஹுத் வந்தாச்சு. ஜுஹுத் ஜுஹுத் வந்தா என்ன பிரச்சனை வரும்? ஒரு பயம் ஒண்ணு மனதுல வருது தானே, அடே இப்ப வரக்கூடிய வருமானம் குறையுது, வருமானம் குறையுது, பிள்ளை குட்டியெல்லாம் பார்க்கணும், செலவுகள் இருக்குது, எதிர்காலம் ஆஹ் நல்லா அமையணும்.
தவக்கல்.
அந்த நேரத்துல ஜுஹுத் உண்மையிலே வந்தார் இயல்பாக வரக்கூடிய பண்பு தவக்குல். நான் அல்ல என்னை பார்ப்பவன், நான் அல்ல இந்த குடும்பத்தை பார்ப்பவன், நான் அல்ல எனக்குரிய ரிசுக்கை பெற்றுக் கொள்பவன், நான் அல்ல அவர்களுக்கு ரிசுக்கு கொடுப்பவன், நான் அல்ல ரஸ்ஸாக்கு, நான் அல்ல எல்லா எல்லா விஷயங்களையும் பிளான் பண்றான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அவன் என்னோடு இருந்தால் நான் அவனை திருப்திப்படுத்தினான், அவனுக்காகத்தான் தௌபா செஞ்சேன், அவனுக்காகத்தான் பேணுதலை உருவாக்கி, அவனுக்காகத்தான் இந்த பற்றற்ற மனோநிலை உருவாக்கி கொண்டு இவற்றையெல்லாம் தியாகம் செய்தேன். எனவே அவன் எனக்கு இருக்கவே இருக்கிறான், எனது விவகாரங்களை அவன் பார்ப்பான். தவக்குள் வந்துடும். அல்லாஹ் இடத்துல தவக்குள் வந்துடும். தவக்குள் என்ன? பொறுப்பு சாட்டுதல், பாரம் சாட்டுதல், நம்புதல். அல்லாஹ்வுல நம்பிக்கை வச்சவனா மாறிடுவான். உமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. Quran சொல்லுது, யார் அல்லாஹ் மீது தவக்கல் வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன் ஆவான். யார் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன் ஆவான். தவக்குல் வந்துடும். தவக்குண்டா என்ன என்பதும் விரிவாக விளக்கப்படுது. Islam ஜுஹூத் ஒரு கோட்பாடு, தவக்குல் ஒரு கோட்பாடு, வரா என்பது இன்னொரு கோட்பாடு. ரைட்? தவக்குல் வந்துடும். ஒருவர்ட்ட உண்மையிலே அல்லாஹ் இடத்தில் தனது காரியங்கள் அனைத்தையும் பாரம் சாட்டுகின்ற, பொறுப்பு சாட்டுகின்ற அந்த மனோநிலை உண்மையிலே வந்தால் அடுத்தது அவற்றை வார பண்புதான் அல் மஹப்பா, அன்பு, மஹப்பத்து. யார் மீது அன்பு வரும்? அல்லாஹ் மீது அன்பு வரும். எப்படி அல்லாஹ் மீது அன்பு வரும்?
அல்லாஹ் மீது எப்படி அன்பு வரும்? நாங்க இது இதுகால வரை கேட்கிற கேள்வி அதுதான். இபாதத் என்றால் காயத்துல் ஹுது மா காயத்துல் ஹுப், அல்லாஹ்வின் மீது கொண்ட அளவில்லாத அன்பினால் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்படுவதுதான் இபாதத் என்று சொன்னோம். உள்ள பிரச்சனை அல்லாஹ் மீது அளவில்லாத அன்பு கொள்றது எப்படின்னு எல்லாரும் கேட்கிறாங்க. பயம், பயப்படலாம். அன்பு கொள்றது எப்படி? தாய் மீது, தந்தை மீது, கணவன் மீது, மனைவி மீது, பிள்ளைகள் மீது, குழந்தைகள் மீது, நண்பர்கள் மீது அன்பு கொள்றது போல எப்படி அப்ப அல்லாஹ் மீது அன்பு கொள்றது? இந்தா வந்துட்டு இயல்பாக எப்படி அன்பு வந்துச்சு? நம்முடைய விஷயங்கள் எல்லாம் பாக்குற யாரு? அல்லாஹ் இல்லையா? நாங்க அல்லாஹ்வோட பாதையில போயிட்டோம், அல்லாஹ் நோக்கிய பயணத்துல இருக்கிறோம், தௌபா செஞ்சு அவனோட பக்கம் போயிட்டோம், அவனோட பாதைக்கு போயிட்டோம், இப்ப அவனோட இருக்கிறோம், அதுக்காக பேணுதல் ஆயிக்கிறோம், அதுக்காக ஜூத் வந்துச்சு. ஜூதுல விளைவு என்ன? தவக்குல் வந்துட்டு. தவக்குல் வந்த உடனே இப்போது நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற மனநிலை என்ன? நமது அனைத்து விவகாரங்களையும் பார்ப்போம். நம்மட பொஸ் அல்ல, கவுன்சில் அல்ல, பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் அல்ல, எங்கட விசா அல்ல, எங்கட எங்கட கையில இருக்கிற சர்டிபிகேட் அல்ல, நாளை கிடைக்க இருக்கிற சர்டிபிகேட் அல்ல, நாளைக்கு கிடைக்க இருக்கிற தொழில் அல்ல, ஒன்றும் இல்ல. நான் என்னுடைய விவகாரங்களை யார் பொறுப்பேற்றிருக்கிறான்? அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்கிறான். நான் அவனை நம்பி இருக்கிறேன். அவன் நான் எங்கிருந்தாலும் அவன் என்னை பார்ப்பான், என்னை கவனிப்பான், எனது விவகாரங்களை எல்லாம் செய்வான் என்றால் யாரெல்லாம் அன்பு வரும்? நம்மள இந்த நாட்டுக்கு கூப்பிட்டு ஸ்பான்சர் பண்ணி விசா செட் பண்ணி தொழில் தந்து நாளைக்கு பேப்பர்ஸ் எல்லாம் போட்டு புக் எடுக்கிறதுக்கான ஒழுங்கெல்லாம் செஞ்சு, இங்க புக்குன்னு சொல்றது பாஸ்போர்ட்டுக்கு, நாங்க புக்குன்றது கிதாப், கிதாபுண்டா கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். இங்க இந்த புக் அடிச்சா போதும், புக் அடிச்ச பிறகு புக் அடிச்ச பிறகுன்றா எல்லாரும் அப்படின்னா பாஸ்போர்ட். ரைட். இதெல்லாம் ஒரு ஆள் செஞ்சு தாராருன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அவர்ல அன்பு இருக்கிற அவர் அவரோட அன்பா இருங்க. அவரை ஸ்பான்சர் பண்ணாரு அன்பா இருங்க, விசா எடுத்து தந்தாரு அன்பா இருங்க, ஒர்க் பர்மிட் போட்டு தந்தாரு அன்பா இருங்க, இப்ப லோயரை பிடிச்சி சொலிசிட்டரை பிடிச்ச கூட வேலையெல்லாம் செஞ்சு கொடுங்க அன்பா இருங்க சொல்லணுமா? என்ன அப்பா அவரோட அன்பா இருக்க, நான் யாரோட அன்பா இருப்பேன்? யாராவது அவரை பத்தி ஏதாவது சொல்லிடணும். உங்க ஆளு என்ன, நம்ம ஆளு பொல்லாத ஆளு, இல்லைன்னா இவருக்கு ஜெத்துப்பாயிரும், வெறி வெறி வரும், கோபம் வந்துடும். ஏ அந்த அளவுக்கு மஹப்பத். இவ்வளவு நியமத்தை தந்தவன் அல்லாஹ், அவன் பாதையில இருக்கிறோம். தௌபா செஞ்சு பேணுதலுக்கு வந்து பேணுதல் காரணமாக எல்லாத்தையும் முட்டு அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்று பார்த்துக்கொண்டு அவன் நம்முடைய விவகாரங்கள் எல்லாம் செஞ்சு கொண்டு போறான். அல்ஹம்துலில்லாஹ், மனநிறைவோடு இருக்கிறோம், சந்தோஷத்தோடு இருக்கிறோம். இந்த சக்கீனா என்ற அமைதி இதனால வந்துடும். ஜுஹுது வந்தா சக்கீனா என்ற அமைதி வந்துடும், மன சந்தோஷம் வந்துடும். சக்கீனா என்ற அந்த அமைதி மன சந்தோஷம் வந்தா குடிசை மாளிகையா மாறிடும். அந்த மன சந்தோஷம் மன நிறைவு சக்கீனத்தில்லாத போது மாளிகை இருக்குது, அது சிறைச்சாலையாக ஒரு கிளி கூண்டாக மாறிடும். பாக்குறவங்க எல்லாம் மாளிகையில வாழ்றதா சொல்லுவாங்க, ஆனா இவனோ சிறையில வாழ்ந்து கொண்டு இருப்பான். இன்னொரு மனிதன் குடிசையில வாழ்ந்து கொண்டிருப்பான். அவன் இந்த அல்லாஹ்வின் பாதையில் இருப்பான், குடிசையே அவனுக்கு மாளிகையாக இருக்கும்.
ரசூலுல்லாஹ் வீடு எப்படி இருந்துச்சு? ரசூலுல்லாஹ் தொழுகிற நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இரவு நேரத்தை ரசூலுல்லாஹ் நின்று வணங்குவாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூங்கி கொண்டிருப்பாங்க. சுஜூதுக்கு போற நேரம் இடம் போதாது. ரசூலுல்லாஹ் கால்ல கையை தட்டுவாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலை உள்ள எடுத்துக்கொள்வாங்க, உயர்த்தி கொள்வாங்க, சுஜூத் செய்வாங்க. பிறகு அவங்க காலை நீட்டி கொள்வாங்க, ரசூலுல்லாஹ் கியாம்ல நிற்பாங்க. பிறகு சுஜூதுக்கு போற நேரம் காலை தட்டி விடுவாங்க, காலை உயர்த்தி கொள்வாங்க. இதான் அல்லாஹ் ரசூலோட வீடு. ரசூலுல்லாஹ் மோகேஜ் பண்ணிருந்துச்சு, வீடு இடம் போதாது, வேற வழி இல்லையே ரசூலுல்லாஹ்க்கு. வேற என்னதான் ரசூலுல்லாஹ்க்கு செய்யலாம்? வருமானம் இருக்கே ரசூலுல்லாஹ்க்கு. ஆஹ் பாவம் இல்லையா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா? குறைஞ்ச நிம்மதியா தூங்குறதுக்காக இடம் ரெண்டு ரூம், ரெண்டு ரூம்ஸ், மூணு ரூம்ஸ் வேணுமே ரசூலுல்லாஹ்வுக்கு. இல்லாட்டி எவ்வளவு கஷ்டம் ரசூலுல்லாஹ்வுக்கு. சரி, மஹப்பத், மஹப்பத் வந்துட்டா மஹப்பத் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு. அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அவனை நேசிக்கிறார்கள், அவன் அவர்களை நேசிக்கிறான். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வின் மீது தீவிரமான அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். இல்ல அவன் முதலாளி அல்ல, பஸ் அல்ல, மேனேஜர் அல்ல, டைரக்டர் அல்ல, ஆபீசர் அல்ல, இதற்கு முக்கியமா அல்லாஹ். அவன் நம்மளோட இருந்தா நமக்கு யாரும் தேவையில்லை. மஹப்பத். இந்த மனோநிலை இருந்தா வாழ்க்கையில மன அழுத்தம், மன தளர்ச்சி, நிம்மதியின்மை, கவலை, பிரச்சினை, வாரிஸ், டிப்ரெஷன் ஒன்றும் கிடையாது. இந்த மஹப்பத்துடைய கட்டம் உண்மையிலே வந்துட்டால் அல்லாஹ் நம்மளை நேசிக்கக்கூடிய நிலையும் நாம் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய நிலை வந்துட்டா ஆறாவது கட்டத்தை நோக்கி பேசிடுவோம். அர்ருதா, திருப்தி. இதான் திருப்தி கடைசி.
சக்கீனத்தின் அது ஆறாவது வராது.
ஆஹ் சக்கீனத்து இது மஹப்பத்தால வாரது, விளைவு விளைவு.
அது
ஆமா, அர்ருதா திருப்தி. திருப்தி திருப்தின்னா என்ன? மனநிறைவு, திருப்தி. இதான் எங்கட ஃபைனல் கோல் வாழ்க்கையில.
ரிதாவா?
ருதா
சக்கீனத்துக்கு அர்த்தம் அமைதி.
சக்கீனா அமைதி. ருதா, ருதான்னு சொன்னா திருப்தி. என்ன திருப்தி? அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வான், நாம் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வோம். அல்லாஹ் நம் மீது அன்பு வைத்து, நாம் அல்லாஹ்வின் மீது அன்பு வைத்து, இப்போது இரு தரப்பினருக்கும் இடையில் பொருத்தம் வந்துவிடும். ருதா. அல்லாஹ் சொல்கிறான், வருதுவானும் மின் அல்லாஹி அக்பர். அல்லாஹ்வுடைய திருப்தியே மிகப்பெரியது. அல்லாஹ்வுடைய திருப்தியை நோக்கிய பயணம் தான் நமது இந்த ஆன்மீக பயணம். அவன் நம்மில் திருப்தி அடைந்து விட்டால் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ் அவர்களை திருப்தியோடு ஏற்றுக்கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை திருப்தியோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், மூமின்களே அல்லாஹ்வை நோக்கி விரையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். மூமின்களே அல்லாஹ்வை நோக்கி விரையுங்கள். அல்லாஹ்வை நோக்கி விரைந்து அவனது கடைசி இலக்கான அந்த திருப்தியை பெற நாடினால் முதலாவது மைக்கேல் தௌபா. தௌபா சரியாக அமைந்தால் வரா என்ற பேணுதல் வரும். பேணுதல் சரியாக முழுமை அடைகின்ற போது ஜுஹத் என்ற பற்றற்ற நிலை வரும். அது சம்பூர்ணம் அடைகின்ற போது தவக்குல் என்ற அல்லாஹ்வின் மீது அனைத்து காரியங்களையும் பொறுப்பு சாட்டுகின்ற நிலை வரும். அது வந்துவிட்டால் அல்லாஹ் மீது நாம் அன்பு கொண்டவர்களாக மாறிவிடுவோம். அதன் விளைவாக அல்லாஹ் நம் மீது அன்பு கொள்வான். அதன் விளைவாக அவன் நம்மை பொருந்தி திருப்தியோடு ஏற்றுக்கொள்வான். நாமும் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வோம். வாழ்க்கை நிறையும். நாளை அழைக்கப்பட்டாலும், நாளை மறுநாள் அழைக்கப்பட்டாலும், பல வருடங்களுக்கு பின்னால் அழைக்கப்பட்டாலும், உலகில் வாழ்ந்தாலும், கபரில் வாழ்ந்தாலும், மறுமையில் வாழ்ந்தாலும், எங்கு வாழ்ந்தாலும் எமது வாழ்க்கை ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். அது எங்க வாழ்றோம் என்றது பிரச்சனை இல்லை, அல்லாஹ்வோட வாழ்றோம். இது ஆன்மீக பயணம். இந்த மனோநிலையை வளர்த்து கொண்டுதான் தொழுக, நோன்பு, ஜக்காத்து, Quran ஓதுவது, திக்ர் அவுரா செய்வது எல்லாத்துக்கும் போகணும். இந்த இந்த பகுதியை முடிச்சிட்டு
ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
அது வந்துடும். இதோட தான் எல்லாம் தொடர்பு ஆகும், லிங்க் ஆகும். நம்முடைய அமல்கள் எல்லாம் இது கராமத்து காட்ட முடியாது, வெளிப்படும். வாழ்க்கையில நாம் எதிர்பாராத நிகழ்வுகள் நட, கஷ்டம் நினைச்சது சந்தோஷமா அமையும், இழப்புன்னு நினைச்சது பெரிய கெய்னிங்காக மாறும். அதான் கராமத்துன்றது. ஏன்னா அல்லாஹ்வோட நாங்க இருக்கிறோம். சரி, இது பற்றி நாம் விரிவாக விளக்கமா பேசணும்.
நீங்க முதல்ல கோர்ஸ் ஆரம்பத்துல சொன்னீங்கல்ல, அந்த நஃப்சுல் முத்தமீனான்னு, அது இந்த இன்றைக்கு தானா?
ஆமா, இது ஃபைனலா அடையிறது. யார் இந்த கோர்ஸை முடிக்கிறாரோ லைஃப்ல, கோர்ஸை முடிக்கிறாரோ பேசி முடிக்கிறதல்ல, லைஃப்ல பிராக்டிஸ் பண்ணி முடிக்கிறாரோ அவருக்கு கிடைக்கிறது அந்நஃப்சுல் முத்மஇன்னா. கடைசியா கொண்டு வந்து முடிப்போம். ஜஸாக்கல்லாஹு கைரன். அதாவது யா அய்யத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தம் மர்தியா ரிதா ஃபத்குலி ஃபீ இபாதி வத்குலி ஃபீ ஜன்னதி. அந்நஃப்சுல் அம்மாரா பிஸ்ஸூ என்ற நிலையிலிருந்து விடுபட்டு அந்நஃப்ஸ் அல்லவ்வாமா என்ற நிலையிலிருந்து மேலே போய் அந்நஃப்சுல் முத்மஇன்னா திருப்தி கண்ட உள்ளம். தௌபா செய்து பேணுதலை கடைபிடித்து பற்றற்ற நிலைக்கு வந்து அல்லாஹ்வே போதுமானவன் என்று அவனில் நம்பிக்கை கொண்டு, அவன் மீது அன்பு கொண்டு, அவன் நம் மீது அன்பு கொண்டு, அவன் நம் மீது திருப்தி கொண்டு, நாம் அவன் மீது திருப்தி கொண்டு விட்டால் அந்த ஆத்மாவுக்கு பேரு நஃப்சுல் முத்மஇன்னா. அதை பார்த்து அல்லாஹ் மறுமையில் சொல்வான், யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, ஓ அமைதி அடைந்த ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி, உனது ரப்பை நோக்கி நீ திரும்புவாயாக, ராதியத்தன், நீ திருப்தி கொண்ட நிலையிலும், ருதா மர்தியத்தன், இறைவன் அல்லாஹ் உன் மீது திருப்தி கொண்ட நிலையிலும் திரும்புவாயாக. ஃபதுகுலி ஃபி இபாதி, எனது நல்லடியார்களோடு நீ சேர்ந்து, வதுகுலி ஜன்னதி, எனது சுவனத்தில் நுழைவாயாக.